Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திராவில் பொலிரோ வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் பொலிரோ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஓனர் மூணு ஓனர். இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஆறு மாதத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குது. எஃப்சியும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பொலிரோ வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.